உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call 9842252166.
Karnataka மாநிலத்தில் உள்ள ஹூப்ளியில் கல்லூரி மாணவி ஒருவர் கல்லூரி வளாகத்திலேயே குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக மாநிலம் ஹூப்ளியில் உள்ள BVB கல்லூரியில் அம்மாநிலத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் நிர்வாகியின் மகள் நேஹா ஹிரேமத் MCA படித்து வந்துள்ளார். அவர் கடந்த 18ஆம் தேதி கல்லூரி வளாகத்திலேயே கொடூரமாக குத்தி கொலை செய்யப்பட்டார். இந்த கொலையை அவருடன் படித்த மாணவர் ஃபயாஸ் என்பவர் செய்தது போலீசார் விசாரணையில் தெரியவந்தது. இந்த சம்பவம் குறித்து பேசிய மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி, காங்கிரஸ் தலைமையிலான கர்நாடக மாநில அரசு சட்டம் ஒழுங்கில் கவனம் செலுத்துவதில்லை என்று விமர்சித்துள்ளார். முன்னதாக காங்கிரஸ் நிர்வாகியும் கொலை செய்யப்பட்ட பெண் நேஹா ஹிரேமத்தின் தந்தையுமான நிரஞ்சன் ஹிரேமத் கூறுகையில், கர்நாடக மாநிலத்தில் ஹிந்து பெண்களை குறிவைத்து ஒரு கும்பல் இதுபோன்ற சம்பவங்களை செய்கிறது. அவர்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று வேதனையுடன் தெரிவித்தார். நிரஞ்சன் ஹிரேமத்தின் பேச்சு குறித்த கேள்விக்கு பதிலளித்த கர்நாடக முதல்வர் சித்தராமையா, இது தனிப்பட்ட காரணங்களுக்காக நடந்த கொலை, இதில் அரசியல் செய்ய வேண்டாம் என்று எச்சரித்துள்ளார்.